Hello மக்களே, welcome to நம்ம சேனல். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு சுவாமி பற்றின vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து கோவில் கும்பாபிஷேகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கேயும் இல்லை, நமது திருச்செங்கோட்டிலிருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய காளிப்பட்டி கந்தசுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். காளிப்பட்டி கந்தசுவாமி அப்படின்னாலே ஒரு ஸ்லோகமே இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது காளிப்பட்டி கந்தசாமியை வணங்கினாலே கஷ்டமெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதாவது காளிப்பட்டி கந்தனை வணங்கினாலே கவலைகள்லாம் பறந்து போகும் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த ஸ்லோகத்தை ஸ்டார்ட் பண்ணி நம்ம இந்த கோவிலோட வரலாறு, இந்த கோவில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோவில் கும்பாபிஷேகம் வந்து இன்னைக்கு அப்படின்னா நான் வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முத நாள் பார்த்தீங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் வந்து நடந்துச்சு. அதாவது டேட்டு வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே காலையில் 10:30க்கு வந்து கும்பாபிஷேகம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. நான் வீடியோ ரிலீஸ் பண்ணுற டைமில் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க தூரத்தில் இருந்தாலும் டைம் கிடைச்சிச்சு அப்படின்னா அங்கே போய் முடிஞ்ச வரைக்கும் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. காளிப்பட்டி முருகர் பார்த்தீங்க அப்படின்னா 3000 வருஷம் பழமையான முருகர். அதாவது 1000 வருஷம், 2000 வருஷம், ஒரு வருஷம், 2 வருஷம் கிடையாது. அந்த முருகர் 3000 வருஷம் பழமையான முருகர். ஸோ ரொம்ப பழமை வாய்ந்த முருகர். அந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்கு வந்து ராஜகோபுரம் இருக்குது. அதுக்கப்புறம் காளிப்பட்டி கந்தசுவாமி, அதுக்கு ஒரு ஒரு ஸ்டோரியே இருக்குது. அதாவது ஒரு முனிவர், ஒரு வயதானவர் பார்த்தீங்க அப்படின்னா வருட வருடம் வந்து பழனிக்கு வந்து பாத யாத்திரையை காவடி இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாராம். அப்படி போகக்கூடியவர் ஒரு நாள் வந்து அவரால் முடியல. திடீர்னு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பாம்பு வந்து தீண்டிடுச்சு, அதாவது கடிச்சிருச்சு. அதனால் அவர் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய காளிப்பட்டி முருகன் கோவிலில் போய் அவர் வந்து அந்த நைட் வந்து தங்கிட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய பூஜை பண்ணக்கூடிய பூசாரின்னு சொல்லலாம், சாரி அது என்ன சொல்லணும் தெரியல, பூஜை பண்ணக்கூடியவர் வந்து திருநீர் வந்து எடுத்து கொடுக்குறாரு. அந்த கோவில் பூஜை பண்ணி திருநீர் எடுத்து கொடுக்கும்போது அந்த திருநீரை வந்து அவர் வாங்கி இட்டுட்டு அந்த நைட்டு வந்து அந்த கோவிலே தங்கி இருக்கிறாரு. அந்த பாம்போட விஷம் எதுவுமே வந்து அவருக்கு ஏறலையாம். இப்போ வரைக்கும் அந்த கோவிலில் வந்து இது வந்து ஒரு இதாக வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. பாம்பு தீண்டுச்சு அப்படின்னா அந்த கோவில் இருக்கக்கூடிய திருநீரை வாங்கி இட்டாலே வந்து அந்த கோவிலுக்கு அந்த பாம்போட விஷம் வந்து ஏறாது அப்படின்றது இப்போ வரைக்கும் காலங்காலமாக வந்து அது நம்பிக்கை இருக்கு. நம்ம எல்லா ஊர்லேயும் வாங்கக்கூடிய திருநீர் மாதிரி அந்த கோவில் திருநீர் இருக்காது. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த திருநீர் வந்து சொல்லணும் அப்படின்னா லைட்டாக வந்து பார்க்க வந்து மண்ணு மாதிரி தான் இருக்கும். திருநீர் வந்து திருநீர் மாதிரி நம்ம எல்லா கோவில்லையும் வாங்குற மாதிரி அந்த கோவில் திருநீர் இருக்காது. நீங்கள் யாராவது போயிருக்கீங்க, அந்த திருநீர் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். திருநீரும் வந்து அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, லைட்டாக கொஞ்சமாக தான் தருவாங்க. நீங்கள் யாராவது போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். சாமி பார்த்தீங்க அப்படின்னா முருகர் வந்து நின்ற கோலத்தில் அவ்வளோ அழகாக காட்சி தருவார். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக ஆனந்தமாக இருக்கும். அங்கே வந்து இடும்பன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. நம்ம சுவாமி மலையில் முருகர் எப்படி இருக்காரோ அது மாதிரி வந்து அங்கே வந்து கற்களால் இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா அலங்காரத்தோட, ராஜ அலங்காரத்தோட வந்து அழகாக இருக்கும். நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், போயிருக்கீங்க பார்த்துருக்கீங்க அப்படின்னா. நான் வந்து ஒன்ஸ் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணியிருக்கேன். டைம் கிடச்சிச்சின்னா அடுத்த டைம் போகும்போது நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து கும்பாபிஷேகத்தில் அங்கே இருந்ததை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து ராஜகோபுரத்தோடு இருக்கக்கூடிய முருகன் கோவில் அப்படின்னா இதுதான். எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செங்கோட்டிலேருந்து சேலம் போகக்கூடிய வழியில் திருச்செங்கோட்டிலேருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த காளிப்பட்டி கந்தசுவாமி கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருவிழா வந்து தை மாதம் வந்து வெகு விமர்சனையாக நடக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசம் வந்து வேற லெவலில் நடக்கும். தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா தேரோட்டம் நடக்கும், குறவங்குருத்தி வேஷம் போடுறது, காவடி ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விசேஷங்கள் நடக்கும். பொங்கல் வைக்கிறது, இது மாதிரி வந்து ஏகப்பட்ட இது நடக்கும். தை மாதம் தான் வந்து இந்த முருகருக்கு வந்து ரொம்ப விசேஷமானது. பாலபிஷேகம் இதெல்லாம் வந்து பாலபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம் இந்த சாமிக்கு. இந்த அதாவது காளிப்பட்டி கந்தனை வணங்கினா கவலைகள்லாம் பறந்தோடும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகம் அங்கங்கே கோவிலில் வந்து ஸ்லோகம் இருக்குது. கோவிலுக்குள்ளே போகையிலேயே இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அவ்வளோ அழகாக அருமையாக இருக்கும். அதை நீங்கள் உள்ளே போகையிலேயே ஃபீல் பண்ணலாம். அந்த அளவுக்கு பழமை வாய்ந்த கோவில். உள்ள முன்னாடி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். உள்ளே போகும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். டைம் கிடைச்சா போயிட்டு வாங்க.